World Metrology Day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்ட் மெட்ராலஜி டே இது பார்த்தீங்கன்னா மே இருபதாம் தேதி உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. World Metrology Day, also known as Convention du Mètre, nineteen eighty ஃபைவ்ல முதல் முதலாக இதை கொண்டாடி இருக்காங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் ஃபுல்லாக ஒரே மாதிரியான மெட்ரிக்கை யூஸ் பண்ணிட்டு வெயிட்ஸ் மற்றும் லென்த் அண்ட் பிரெத்தை வந்து கண்டுபிடிக்கணும், ஒரே மாதிரியான மெட்ரிக் சிஸ்டத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல General Conference of Weights and Measures nineteen eighty ஃபைவ்ல இந்த மாநாடுல தான் வந்து இந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் ஃபுல்லாக ட்ரேடு, வர்த்தகம் வந்து ஒரு கவலை இல்லாமல் நடக்கணும், பிரச்சனை இல்லாமல் நடக்கணும். அதுக்கு எல்லாரும் ஒரே மாதிரியான மெட்ரிக் சிஸ்டத்தை யூஸ் பண்ணணும்னு சொல்லி நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து மெட்ராலஜி டேவா மே இருபதாம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. The quality of life through the science of measurement, இதுதான் இவங்களுடைய அப்ஜெக்டிவ். செவன்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா பதினேழு நாடுகள் சேர்ந்து மாநாடு நடத்திட்டு மெட்டியர் கன்வென்ஷன் நடத்திருக்காங்க. அந்த நாளை தான் அதுக்கப்புறமா வந்து நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.